GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவோட கூட்டணிக்கு நாங்கள் அது பீகாரை பற்றி எனக்கு தெரியாது சார், தமிழ்நாட்டை பற்றி கேளுங்க. நான் தமிழ்நாட்டில் வசிக்கிறேன் சார். அங்கே நேர்மை நீங்கள் எப்படி தப்புன்னு கண்டுபிடிச்சிங்க? யாரு எதுக்கு உழ வைக்கிறதுக்கா? ஏற்கனவே நாங்கள் படுறது ரொம்ப பத்தலையா? உண்மையான அரசாங்கமாக இருந்தால், நேர்மையான அரசாங்கமாக இருந்தால் இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்வது.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Sir, இப்போ இந்த தேவர் ஜெயந்திக்கு இன்னைக்கு செங்கோட்டையன், டிடிவி தினகரன், OPS சேர்ந்து போயிருக்காங்க. போனவங்க அங்க துரோகத்தை வீழ்த்துவதற்காக நாங்க 3 பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆமாம், இது 4 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப இன்னைக்கு வெளியே பொது வெளியில
இன்னைக்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாலாண்டு காலம் தினம் உங்க பத்திரிக்கை தானே வருது, டிவியில் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதே டிடிவி தானே பேசிக்கிட்டே இருக்காரு, இன்னைக்கே பார்த்துட்டு இருக்காரு.
இன்னைக்கு புதுசா இல்ல, இன்னைக்கு புதுசா சசிகலா அம்மா மட்டும் சேர்ந்து
சசிகலா அம்மா வரலையே, எனக்கு என்னப்பா, எனக்கு கேட்ட அளவுக்கு வரல. நீங்கள் 3 பேர் தான் வந்தா சொல்கிறாங்க
இல்ல, அவங்க உள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் வெளியே.
அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அது வெளியில் வந்தால் தானே உண்மை.
இல்ல, அதுதான் டிவியில செய்தியா இருக்கு.
நீங்கள் கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, அங்க பேசிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
யார் பேசிட்டு இருந்தாங்க?
அவங்க நினைவிடத்துல 3 பேரும் உள்ள இருந்து பேசி செய்தியாளர்களை சந்திக்கிறோம்.
உள்ளாய் 3 பேரும் பேசியிருக்கிறாங்க. அவகிட்ட பேசுனாங்களா? அவகிட்ட பேசுனாங்களா? தவறான கேள்வி கேட்க வேண்டாம், உண்மையான கேள்வி கேளுங்க. இப்போ 3 பேர் செய்தியாளர் சந்திச்சுங்கிறீங்க, அது சந்திச்சிருக்கிறாங்க. நான் கேள்விப்பட்டேன், நான் பார்க்கல.
இல்ல, அவங்களுக்குள்ள ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
3 பேர் சந்திச்சிருக்கிறாங்க. அது ஏற்கனவே போட திட்டம் தானே. இன்னைக்கு நேரத்தை போட்டாங்க. அதிமுகவில் இருக்கின்ற பொழுது குழி பறிச்ச காரணத்தினால தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் அதிமுகவில் இருந்த காரணத்தினால தான் எங்களை 2021 ஆட்சிக்கு வர முடியல. புரியுதுங்களா? இப்போ 2 நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் OPS? இவரே அதிமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது. 2 நாளைக்கு முந்தி சொன்னார்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்? இதெல்லாம் திமுகவுடைய பிடிஎம்மா இருந்து செயல்படுறார்.
அது இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார். அதிமுக அம்மா உண்மையான அம்மா தொண்டர்கள்லாம் ஒன்றிணையலாட்டினா திமுக வந்துரும் அப்படின்னு தான் சொன்னேன்.
ஒன்றிணையாவிட்டால் அதுக்கு வாய்ப்பு இருக்கு
திமுக வந்துரும் நான் சொல்லல.
ஏங்க நீங்க தாங்க பத்திரிகையில போட்டீங்க. அப்புறம் உங்க பத்திரிகை செய்தி உங்க சார் அதெல்லாம் நீங்க மாத்தி பேசக்கூடாது.
அப்படி சொன்னதாக அவர் சொல்றாரு சார்.
உங்க பத்திரிகை செய்தி நான் வச்சிருக்கிறேன், கையிலேயே எல்லாம் வச்சிருக்கிறேன். பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, அவர் என்ன பேசினாலும் எங்களுக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் நான் அந்த கருத்தை சொல்றேன்.
சார்.
அதெல்லாம் இன்னைக்கு தயக்கம்லாம் இல்லையே, இனிமேல் தானே இருக்கும். ஏற்கனவே நாங்கள் பதவியெல்லாம் அதாவது பாருங்க, அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் துரோகம் செஞ்சாலும் சரி, தலைமைக்கு உடைய கருத்தை அவர்கள் முழுமையாக கடைபிடிக்காவிட்டால் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், எடப்பாடி திமுக தான் எதிரி, அண்ணா திமுக எதிரி இல்லை.
அது மட்டும் இல்லை,
எடப்பாடி திமுக தான் எதிரி எங்களுக்கு, அண்ணா திமுக எதிரி இல்லை அப்படின்னு
அவர் எப்படி ஒன்றிணைக்கிறாங்க?
நீங்க மட்டும்தான் எதிரி.
எப்படி இங்க இருக்க வேற யாரை ஒன்றிணைவுனா யாரு?
3 பேர் சந்திச்சிருக்காங்க.
ஒரே நிமிஷம், யாரை ஒன்றிணைவாங்க?
சசிகலா மேடம் 3 பேர் சந்திச்சிருக்காங்க.
அது சந்திக்கலாம். இப்போ நீ தான் காட்டிருக்கிற, நாங்கள் வேண்டாம்னு சொல்லுவோம். அது அவருடைய விருப்பங்க, அது தனி ஒவ்வொருத்தருடைய விருப்பம். அதை போய் நம்ம ஒருத்தருடைய விருப்பத்தை போய் மாறா நம்ம பேச முடியாது. அது என்ன கருத்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது. சொல்ல புரியுதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரிக்க எத்தனை எட்டப்பர்கள் எத்தனை துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணி பிறழாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இவங்க மூன்று பேரும் ஒன்றிணைந்து வந்தது வந்து அரசியல் வியூகமா பாக்குறீங்களா, இல்ல சும்மா ஒரு நாள் கூட்டம் வந்தாங்க?
அது ஒன்றும் இல்லை, வீணாக போனது. அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? வேஸ்ட்டு, பேசுறதே வேஸ்ட்டு, கால நேரம் தான் வீண்.
இல்ல, அதிமுக பலவீனம் அடையாது சார்.
எதுக்கு பலவீனம் ஆகுது? எப்படி பலவீனம் ஆகும்?
இல்ல, கொங்குலையும் ஏற்கனவே சவுத்துல பலவீனமா இருக்கும் போது.
யாரு நீங்க சொல்லலாம் சவுத்தில் பலவீனம் யார் சொன்னது? அதெல்லாம் நீங்களா ஒரு கற்பனை கண்டி பேசாதீங்க. மக்களுடைய மனது தான், மக்கள் தான். ஊடக நம்பர்களும் பத்திரிகை நம்பர்களும் இதே தூவம் போடிட்டே இருக்கிறீங்க.
இல்ல சார், அவங்க சொல்றது வந்து கடந்த கால தேர்தலை வச்சுதான் சொல்றாங்க.
அதிமுக பலவனம். ஆனா சார் அதுக்கு முந்தி 10 ஆண்டு திமுக இருந்தப்ப என்ன பண்ணீங்க?
ரிசல்ட் சார், அந்த டயத்துலயுமே உள்ளாட்சி தேர்தல் தான் சார்
சார் 2011 2021 வரைக்கும் அதை பத்தி ஏதாவது பேசுறீங்களா? 10 ஆண்டு காலம் பிரதான எதிர்கட்சி கூட வர முடியல திமுக. கருணாநிதி இருக்கும்போது நாங்க அப்படி இல்லை, பிரதான எதிர்கட்சியை வந்து அமர்ந்துக்கிறோம். 2021 75 இடங்கள் அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. அப்படி இருக்கும்போது வேணுமென்னே திட்டமிட்டு அவ்வளவு செய்தி நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இப்ப நீங்க
அதுதான் ஏன் திமுக 2011 எங்க வந்தது? எத்தனை தேர்தலில் தோல்வி விட்டுறாங்க? அதை பத்தி ஏதாவது ஊடகம் ஏதாவது விவாதிக்கிறீங்களா? பத்திரிக்கை ஏதாவது போடுறீங்களா? ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம், எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக விமர்சனம். அதிமுக கட்சி ஒன்று கட்சி இல்லைன்னா உங்களுக்கு ஊடகத்துக்கு செய்தி இல்லாமல் போயிருக்கும்.
சார், இப்ப நீங்க தான் அவங்க குழி பறிச்சதுனால தான் நாங்க போன எலெக்ஷன்ல தோத்து போனோம்னு சொன்னீங்க.
ஆமா
அவங்களோட இன்னும் 2 பேர் சேர்றாங்களாங்கிறதான் கேள்வி.
ஆமாங்க, அப்படி விழுல இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்காரு தானே. ஆமாங்க, அப்படி இருக்காரு தானே சொங்காட்டையெல்லாம் அப்படி இருக்காரு தானே நாங்க ஜெயிக்க முடியல. அந்தியூர்ல ஏன் ஜெயிக்க முடியல? அதெல்லாம் அதிமுக கோட்டைங்க, சேவையிலேயே ஜெயிச்சது. அதிமுக இரண்டாக பிரிகின்ற பொழுது மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டோம். நான் அப்போ ஜெயிச்சேன். அப்போ அதிமுக சார்பா பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார். தனியா இருக்கும்போது அப்படிப்பட்டதில் 1020 ஓட்டுல தோத்தோம். ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்கிற காரணத்தினாலதான் அதிமுக 2021 ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டார். பயிர் செழித்து வர வேண்டும், அதில் இருக்கிற களைகளை எடுக்க வேண்டும். களைகள் எடுக்கப்பட்டது, பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதிமுக அடுத்த ஆட்சி அமைக்கும்.
கூடிய விரைவில் செங்கோட்டையன் கட்சியிலும் நீக்கப்படும் செய்தி வருமா?
சார் நீங்க அதெல்லாம் ஏன் சார் கேட்கல சார்?
நீங்க களை எடுக்கப்பட்டது அதெல்லாம் வருமா?
அதெல்லாம் உட்கட்சி, அதெல்லாம் வரும். எந்த நேரத்தில் எப்படி வருமோ அது வரும். எந்த கேள்வி அந்த கேள்வி இப்படி நீக்க முடியுமா பண்ண முடியுமா அதெல்லாம் டைரக்டா கொடுக்க முடியாது. ஒரு கட்சி எப்படி முறையா செயல்படுமோ அது முறையா செயல்படும்.
சார், இப்ப இந்த 8000 ஓட்டு 10,000 ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்க குறிப்பிட்ட சில தொகுதிகள் சொல்லி இவங்கெல்லாம் யார் சார்?
எங்கீங்க சார் இறந்தவர்களே இருக்கிறாங்க.
ஆளே இல்ல.
என்னுடைய எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே 5600 பேருக்கு மேல இறந்தவர் இருக்கிறாங்க. எடுக்கவே இல்லை. பல ஆண்டுகளாக நாங்கள் எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், யாரும் எடுக்கவே இல்லை. அது இப்ப பாருங்க, இப்போ 10,000 கரூர்ல நீதிமன்றத்துக்கு போய் 10,000 ஓட்டு நீக்கிருக்கிறோம். இதை முறையா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சோம். மாநில தேர்தலுக்கு, மத்திய தேர்தல் எதுவுமே இல்லை. நீதிமன்றம் போய் தான் அதை வந்து விசாரிக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு வீடு வீடாக 10,000 நீக்கிறாங்க. அதே மாதிரி ஆர்கே நகர்ல 31,000 ஓட்டு நீக்கியிருக்கிறோம். இப்போ டி நகர்ல நம்முடைய தலைமை நீதிபதிட்டு வரும்போது தேர்தல் ஆணையத்தை கேட்கும்போது SIR வருது. அப்போ முறையாக நாங்கள் வீடு வீடாக போய் நாங்கள் ஒரு சோதிச்சு யாரெல்லாம் இருக்கிறாங்க, யாராலும் இறந்தவர்கள் என்ற பட்டியல் நாங்கள் நீக்கணும்னு உறுதிமொழி கொடுத்துருக்குறாங்க. இப்படி எல்லா தொகுதியிலுமே இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சேர்த்தல் நீக்கல் பட்டியலை கொடுத்துருக்குறோம். இப்போ SIR வந்திருக்குது. இன்றைக்கு எப்படி செயல்படும் என்று கருதுகிறேன். ஏன்னா இது எல்லாமே மாநிலத்தில் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் தான் இந்த பணியை செய்யறாங்க. அதனால இந்த நடுநிலையோட இந்த அரசு செயல்படணும். இந்த அரசு அதில் தலையிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து.
எஸ்ஐஆர்னால தமிழகத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து பீகார்ல வந்து 60,000க்கும் மேற்பட்ட தகுதியான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கு.
அது பீகாரை பத்தி எனக்கு தெரியாது சார், தமிழ்நாட்டை பத்தி கேளுங்க. நான் தமிழ்நாட்டில் தான் வசிக்கிறேன் சார்.
இல்ல, அங்க நேர்மையா நடத்துங்கிறதான்
அங்க நேர்மை நீங்க எப்படி தப்புன்னு கண்டுபிடிச்சீங்க?
ஆதாரம் ஆதாரம்
தப்புன்னு கண்டுபிடிச்சா நீதிமன்றத்துக்கு போனாங்கல்ல, ஏன் நீதிமன்றம் சொல்லல? நீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்கல்ல, வழக்கில் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஏதாவது சொல்லியிருக்கணும்ல. இது தவறான கருத்து. நான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடக்கின்ற சம்பவத்தை பற்றி தான் நான் சொல்றேன். ஒவ்வொரு தொகுதியிலையும் நிறைய இருக்குது. நாங்கள் எல்லாம் பட்டியல் போட்டு நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய PLA 2 நியமிக்கப்பட்டவர்கள்லாம் அந்த பட்டியலை அந்தந்த மாவட்ட ஆட்சியிட கொடுத்துருக்குறோம். இப்போ SIR வந்திருக்குது. இவர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வு செய்கின்றார்கள். அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு வாக்காளர் பட்டியலை தயார் செய்வார்கள் என்று நம்புகிறோம்.
இடைப்பட்ட காலத்துல டெத் சர்டிபிகேட் இல்லாம ஒருத்தரை வந்து நீக்க முடியாது அப்படின்னு ஒரு தகவல் வந்ததுனாலதான் யாரையுமே நீக்காம விட்டுட்டாங்க தான் சொன்னாங்க சார். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாலே இந்த பிரச்சனை வரும்போது டெத் சர்டிபிகேட் கொடுத்தாதான் நீக்க முடியும்னு எலெக்ஷன் கமிஷன்ல சொன்னாங்க சார்.
சரிங்க, இப்போ ரைட்டுங்க. பிறப்பிறப்புல யார் பார்க்குறா? அவர்கிட்ட அந்த அதிகாரிகிட்ட இல்லையா? அவர் தானே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தானே அதிகாரிகள். அவர்கிட்ட எல்லா இதுவும் இருக்குது. அதே மாநகராட்சியில் எல்லாம் இருக்குது, நகராட்சியில் இருக்குது. அதை வச்சு யார் இருந்தாலும் தாராளமாக கண்டுபிடிக்கலாமே. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன ஒரு இடத்துல ஒரு 1000 ஓட்டு 1500 ஓட்டு இருக்குது. இப்போ தேர்தல் நடக்கும்போது ஸ்லிப் கொடுக்க போகிறாங்க, 3 நாள் ஸ்லிப் கொடுத்துட்றாங்க நேரடியாக வாக்காள பார்த்து. அப்போ SIRல கிட்ட நீங்கள் ஒரு 10 நாள் எடுத்துங்க, நேரடியாக போங்க, விசாரிங்க, அதில் என்ன பிரச்சனைன்னு பாருங்க. இதை உண்மையான வாக்காளர் பட்டியலும் தயாரிக்க சொல்கிறோம்.
இது ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சி வேணுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான கருத்தை பரப்பி வராங்க. அந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஜால்ரா போடுது. இதுல என்ன இருக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க எதா இருந்தா சொல்லுங்க, நாங்களும் அதை கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
சார், அமைச்சர் KN Nehru நகராட்சி நிர்வாகத்துல வந்து ஒரு 25 லட்சம் ரூபாய்க்கு மேல ஊழல் பண்ணிட்டாருன்னு இடி ரைடு போறாங்க. இடி ஒரு கேஸ் போட்டுட்டாங்க.
ஆமா, உண்மையான அரசாங்கமா இருந்தா, நேர்மையான அரசாங்கமா இருந்தா இடி கொடுப்பதை அதை ஆய்வு செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும். ஆனா இந்த அரசாங்கத்தில் அது கிடையாது. எதிர்கட்சி மீது வழக்கு போடுவாங்க. ஏன்னா என் மீது கூட வழக்கு போட்டாங்க. என்ன வழக்கு? டெண்டர் கேன்சல் ஆயிட்டுது, அந்த நிதியும் கேன்சல் ஆயிட்டுது, அதுல 400 கோடி ஊழல். எப்படி வழக்கு? டெண்டர் கேன்சல்டு, உலக வங்கி டெண்டர், அந்த உலக வங்கி நிதியும் கேன்சல் பண்ணிடுது. மீண்டும் மாநில அரசு அந்த ரெண்டா பிரிச்சு டெண்டர் விடுறாங்க. அது ரெண்டு பேர் வேற ஒருத்தர் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க. ஆக முதல் டெண்டர் விட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுல 400 கோடி ஊழல். இப்படிப்பட்ட அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்துல நேர்மை பார்க்க முடியுமா?
இப்போ அவர் வழக்கு பதிவு செய்யணும்.
ஆக இல்லைன்னா வழக்கு யாராச்சும் போடுவாங்க. யாராவது வழக்கு போட்டாங்களா நீதிமன்றம் விசாரிக்கும். அப்ப நீதிமன்றம் விசாரிக்கின்ற பொழுது உண்மை வெளியே வரும். இன்றைக்கு இடி வந்து நேர்மையாக தான் கேட்டிருக்காங்க. இப்படி இப்படி என்னென்ன முறைகேடு நடந்திருக்குது, பத்திரிகை செய்தி தான், ஊடகத்திலையும் பத்திரிகை வந்த செய்தி வச்சு தான் நான் சொல்கிறேன். ஆக வலைதளத்தில் வந்த செய்தி இப்படி இடி வந்து நாங்கள் இடி ரெய்டு மேற்கொள்கின்ற பொழுது இதில் என்னென்ன ஆவணங்கள் கிடைக்கப்பட்டது, ஆவணங்கள் அடிப்படையில் இப்படி அந்த பணியாளர் நியமிப்பதில் இது முறைகேடு நடைபெற்றதாக தெரியுது, இதை மீது வழக்கு தொடரணும்னு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அரசாங்கம் என்ன நடவடிக்கைன்னு பொறுத்து பார்க்கணும்.
மதுரை மாநகராட்சியிலையும் பெரிய ஊழல் நடந்து இன்னும் மேயர் கூட தேர்ந்தெடுக்க முடியாம இருக்கு.
ஆமாம், இங்கே மட்டும் ஊழல் இல்லைங்க, திண்டுக்கல்லையும் ஊழல் நடந்தது. அங்கேயும் 4.5 கோடி ஊழல் நடந்தது. அதிகாரி தான் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆக இன்றைக்கு திமுகவில் அதே மாதிரி காஞ்சிபுரத்தில், அதே மாதிரி திருநெல்வேலியில், அதே மாதிரி கோயம்புத்தூரில் இதையெல்லாம் பங்கு பிரிக்கிறதுல ஊழல் நடந்த தான் அங்கே ராஜினாமா பண்ணாங்க, மேயர்லாம் மாற்றினாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகுதான் எந்த மாநகராட்சி, எந்த நகராட்சி, எந்த பேரூராட்சி, எந்த ஒன்றியத்தில் என்னென்ன முறைகேடு என்பதையெல்லாம் கண்டுபிடித்து மக்கள் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டு முறைகேட்டில் ஈடுபட்டு என்பதெல்லாம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், நீங்களும்
சார் சார் சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில இன்னும் அதிகமான கட்சிகளை வரவைக்க முயற்சி எடுப்பதாக அமித்ஷா வந்து நியூஸ் 18 கொடுத்த பேட்டில சொல்லியிருக்காரு.
சார் சார் நல்லா புரிஞ்சுக்கிங்க.
யாரெல்லாம் வரப்போறா சார்? தவெக இடம் இருக்கா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்குது. இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற 2019 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ஒரு மாதத்துக்கு முன்பு தான் நாங்கள் கூட்டணி அமைச்சோம். 2021 சட்டமன்ற தேர்தல் அப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு தான் கூட்டணி அமைச்சோம். 2024 அப்பொழுதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் நாங்கள் தேமுதிக கூட்டணி. இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அது வந்தாங்க அமைச்சோம், வந்தாங்க அமைச்சோம்.
பிஜேபி 1 இயருக்கு முன்னாடியே அது கூட்டணி வச்சாச்சு.
இருந்தாலும் இன்னும் அந்தந்த கட்சிகள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆக ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் அந்த கூட்டணியினுடைய நிலையில தான் அவர்களும் செல்ல முடியும். கூட்டணியினுடைய கொள்கையின் அடிப்படையில் செயல்படுத்த முடியும். ஆக தனியாக அந்த கட்சி எது செயல்படுத்த முடியாது, எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. இப்போ அப்படித்தானே திமுகவில் திமுக தலைமையில் இந்த கூட்டணி கட்சியெல்லாம் ஏதாவது வாய் திறந்திருக்குதா? டெல்டா மாவட்டத்தில் இவ்வளவு நெல் பாதிப்புண்டாயிருக்குது, அதில் ஏதாவது வாய் திறந்து பேசினாங்களா? ஏதாவது போராட்டம் நடத்தினாங்களா? முடியாது. ஏன்னா கூட்டணியில் அங்கம் வச்சுட்டாங்க, தேர்தல் உரிய காலத்தில் வர இருக்குது, இப்படி சொன்னா வாக்கு பாய்ச்சிரும். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் நாங்கள் கூட்டணி அமைப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ நிச்சயமாக நடக்கும். இப்பொழுதும் சொல்கின்றேன், 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்.
சார், நீங்க தான் தவெக கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, அவங்க தரப்புல இருந்து எந்த பதிலுமே
நன்றி, வணக்கம். அதாவது நாங்களாம் நீங்க தான் தவறான செய்தி வெளியிட்டு இருக்கிறீங்க. இது ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் இந்த நேரத்தில் கேட்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவோட கூட்டணி நாங்கள் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தலை. அதே மாதிரி தவெக அண்ணா திமுக கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை. நீங்களா ஒரு யூகத்தை பண்ணிக்கிட்டு, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செய்தி வெளியிட்டீங்களா, பொறுப்பு நாங்கள் அல்ல. அதோட ஒரு இடத்துல இன்றைக்கு 2-3 இடத்துல பார்த்தோம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு 2-3 இடத்துல இன்றைக்கு தவெக கட்சி சேர்ந்த அந்த தொண்டர்கள் எங்கள் கூட்டத்தில் கொடியை பிடிச்சாங்க. அப்போ ரொம்ப ஆரவாரமாக இருந்தாங்க. குமராபாளையம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து எழுச்சி பயணம் போட்டிருந்தாங்க. அப்பொழுது சொன்னேன், தொண்டர்கள் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டான்னு சொன்னேன். அதை நீங்கள் பெருசாக பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆக அவர்கள் அவர்களுடைய கட்சி கொடி தான் காட்டினாங்க. நல்லா புரிஞ்சுங்க, வேற கட்சி கொடி காட்டல. அப்பவும் அவங்க கட்சியில் தான் இருக்கிறாங்க. ஆக அந்தந்த கட்சி தலைவர் எடுக்கிற முடிவுதான ஒழிய, நாங்கள் இதுவரை நாங்களும் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தலை, தாவாக்கோட பேச்சுவார்த்தை, தாவாக்கா கட்சியும் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆனா நீங்க அழைக்கிறதுக்கான சிக்னல் தானே சார்?
சார், இன்னைக்கு பொதுச் செயலாளரும் நீங்களும் ஒரே.
பிள்ளையார் சொல்லி போட்டதாக சொன்னதெல்லாம் நீங்க அவங்கள கூப்பிடுறதான சிக்னல் தானே சார்?
ஆமா, தொண்டர் தான். ஏங்க என்ன அப்படி கிடையாது. தொண்டர் வந்து ஏங்க உங்க வீட்டில் ஒரு விருந்தாளி வராங்க, விருந்தாளி வந்து என்ன சொல்லுவீங்க? போப்ப வெளியன்னு சொல்லுவீங்களா? என்னங்க இது? ஒரு மனிதாபிமானம் வேண்டாம். ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு தொண்டை வந்து எங்களுடைய எங்க கூட்டத்தில் கலந்துட்டு கொடியாட்டுறாங்க. அப்ப இதுல என்ன தவறு? தொண்டரை பத்தி தான் சொன்னேன். அங்க வந்து கொடியாட்டி இருக்கிற தொண்டர் வந்து அங்க வந்து தொண்டர்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுருக்கோன்னு சொன்னேன். இதுல என்ன தவறு இருக்குது?
உங்க வீட்டுக்காரங்களே ஒரு 3 பேர் வாரம் வாரன்றாங்க, வேண்டாம்.
யாரு எதுக்கு உழ வைக்கிறதுக்கா? ஏற்கனவே நாங்க பண்றது ரொம்ப பத்தலையா? இப்படிப்பட்ட நிலைமைக்கு அவைதான காரணம்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.